முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் பணி அளப்பரியது என்று பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவையிலிருந்து உறுப்பினர்கள் ஓய்வு பெற்றனர். இதையடுத்து ஓய்வு பெறும் உறுப்பினர்களின் நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும் வகையில் பிரதமர் narendramodi உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், உடல்நலக் குறைவாக இருந்தபோதிலும் வாக்களிப்பதற்காக நாடாளுமன்ற வளாகத்திற்கு சக்கர நாற்காலியில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் வருகை தந்ததை நினைவு கூர்ந்தார். இதன் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர் எவ்வாறு கடமை தவறாமல் இருக்க வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்துவதாகவும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் பணி அளப்பரியது என்றும் அவர் தெரிவித்தார். இதுபோன்று நீண்ட காலம் அவர் இந்த அவையையும் நாட்டையும் வழிநடத்தி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதற்காக எப்போதுமே மன்மோகன் சிங் நினைவு கூறப்படுவார் என்றும் பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் மூத்த தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் ஓய்வு பெறும் உறுப்பினர்கள் குறித்து உரையாற்றினார்.
இந்திய ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை குழு கூட்டம் மும்பையில் நேற்று முன்தினம் தொடங்கிய நிலையில் இன்று நிறைவு பெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் பங்கேற்ற ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்திகாந்த தாஸ் கூறுகையில், உள்நாட்டு பொருளாதார செயல்பாடுகள் நல்ல நிலையில் உள்ளதாகவும் அடுத்த ஆண்டு பருவமழை இயல்பான அளவுக்கு இருந்தால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான பணவீக்கம் நான்கு புள்ளி ஐந்து சதவிகிதமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். பணவீக்கத்தை குறைக்கவும் வளர்ச்சியை அதிகரிக்கவும் ரெப்போ வட்டி விகிதத்தில் எந்த மாற்றமும் செய்யப்படாமல் ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதமாக ரிசர்வ் வங்கி வைத்திருப்பதாகவும் அதே சமயம் உணவு பணவீக்க அபாயம் தொடரும் என்றும் தெரிவித்தார். மாநிலங்களுக்கான நிதி பகிர்வில் பாரபட்சம் காட்டப்படுவதற்கு எதிராக போராட வேண்டிய நிலைக்கு பல்வேறு மாநிலங்கள் தள்ளப்பட்டுள்ளதாகவும் இதற்கு காரணமான மத்திய அரசு மக்கள் மன்றத்தில் பதில் சொல்ல வேண்டிய நாள் வெகு தொலைவில் இல்லை என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், மாநிலங்களின் நிதி நிர்வாக உரிமையை பறிப்பது என்பது உயிர் காக்கும் ஆக்சிஜனை நிறுத்துவதற்கு சமம் என்றும் இந்த ஏதேச்சதிகார போக்கை கண்டித்து கேரள அரசுடன் இணைந்து தமிழக அரசு தொடர்ந்து போராடி வரும் நிலையில் மற்ற மாநிலங்களிலும் இந்த போராட்டத்தில் பங்கு பெற வேண்டும் என்றும் தெரிவித்தார். ஈரோட்டில் இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு மகளிர் சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த இருபதாயிரத்து ஐநூறு மகளிருக்கு நூறு கோடியே முப்பத்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான வங்கிக் கடன் இணைப்புகளை மாநில இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று நேரில் வழங்கினார். மேலும் மகளிர் குழுக்களின் உற்பத்தி பொருட்களை ஏற்றிச் சென்று விற்பனை செய்திடும் வகையில் மூன்று கோடியே இருபது லட்சம் மதிப்பில் ஆறு மின் வாகனங்களையும் வழங்கி பேசுகையில், பெண்களின் சுயசார்பு பொருளாதாரத்தை உறுதி செய்வதிலும் அவர்களின் வளர்ச்சியிலும் திமுக அரசு உறுதியுடன் செயல்படுவதாக தெரிவித்தார். சென்னையில் அண்ணாநகர், பாரிமுனை, கோபாலபுரம், ஆர்கேபுரம், ஜே ஜே நகரில் உள்ள தனியார் பள்ளிகளுக்கு இன்று மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தனர். தகவல் அறிந்ததும் பள்ளிகளிலிருந்து பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை உடனடியாக வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர். இதனையடுத்து மோப்பநாய் மற்றும் நிபுணர்கள் உதவியுடன் பள்ளிகளில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் மிரட்டல் மெயில் அனுப்பிய நபர் குறித்து விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் பொதுமக்கள் யாரும் பீதியடைய வேண்டாம் என்றும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழக மக்களின் உரிமைகளை பாதுகாக்கவே பாஜக கூட்டணியிலிருந்து பிரிந்ததாகவும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் சிறப்பான கூட்டணி அமையும் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். நாமக்கல் மாவட்ட அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஆலோசனைக் கூட்டத்தில் இன்று பங்கேற்று பேசுகையில் அதிமுகவை வீழ்த்த நினைப்போருக்கு மரண அடி கொடுக்கும் விதமாக ஐடி விங் நிர்வாகிகள் செயல்பட வேண்டும் என்று தெரிவித்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் கூறுகையில் எதிர்க்கட்சி கூட்டணி தொடர்ந்து வலிமை இழந்து வருவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வசனங்களை பேசி மக்களை ஏமாற்றாமல் ஸ்பெயினில் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் எவ்வளவு என்பது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் தெரிவித்தார். கடலோர தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் நாளை லேசான மழை பெய்யக்கூடும் எனவும் உள் தமிழக மாவட்டங்களில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.